கவிதை கூற வரப்போகிறார்கள். பாரதியின் வைத வைர வரிகள், அவர் வந்து வேண்டும் வேண்டும் என்று ஒரு பெரிய ஒரு கவிதை எழுதியிருப்பார். அவர் என்ன நினைத்து எழுதினார் என்று தெரியவில்லை. ஆனால் இன்னைக்கு நம்ம உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் அந்த கவிதைக்கு அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கூறப்போகிறார்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னாலும் மனதில் உறுதி வேண்டும் இல்லையா? இதோ சங்கீதா, திருமதி சங்கீதா அவர்கள் கூற வருகிறார்கள், மனதில் உறுதி வேண்டும்.
அழைப்புக்கு மனமார்ந்த நன்றி மகா. கமழும் தமிழ் மனம் நுகரும் தமிழ் மனங்களுக்கு என் மனம் கமழ்ந்த காலை வணக்கம். மனதில் உறுதி வேண்டும். மனங்களை வெல்லும் மகாகவி பாரதியின் ஒரு அனல் பொறி என் தலைப்பு. அவள் பொறி மெல்லும் நானும் ஒரு கவி என கொண்டு வந்தேன் ஒரு படைப்பு. மனதில் உறுதி வேண்டும் இம்மண்ணுலகில் மாண்புற வாழ்வதற்கே. மலரை தாங்கும் மலர் தண்டை போல் மனதை தாங்கும் மாயத்தண்டாய் மனதில் உறுதி வேண்டும். உளி தாங்கும் மனிதர்கள் உலகத்தையே வெல்லுவர். உறுதியற்ற மனிதர்களோ ஏதோ காரணம் சொல்லுவர். உறுதி பூண்ட இம்மனிதர்கள் உங்கள் உள்ளங்களையும் அள்ளுவர். மிதிவண்டி கேட்ட மகனுக்காய் உழைக்கும் உழைப்பாளி, முதலாளியாய் உயர உழைக்கும் தொழிலாளி, பாராட்டுகள் இன்றி படைத்து கொண்டே இருக்கும் படைப்பாளி, அகராதியில் விடாமுயற்சிக்கு மாற்றாய் மாறும் மாற்றுத்திறனாளி, இனிப்பை கையில் கொடுத்தாலும் வாய்க்கு பூட்டு போடும் சர்க்கரை நோயாளி, இவர் நோய்க்கு எதிராளி, குருதிக்காய் காத்திருந்து கூந்தலை முடியாமல் இருந்த பாஞ்சாலி, வங்காளியாய் பிறந்த சுபாஷ் சந்திர போஸ் என்னும் சுதந்திர போராளி, அடக்கியோரை அலற விட்டதால் இவர் பாரதிக்கு பங்காளி. வைரம் பாய்ந்த இம்மனங்கள் எழுப்புவது வைராகியம் என்னும் ஓயாத ஒளி. நோக்கம் எதுவாயினும் குரங்கு மனதை கட்டி போட்டு குறிக்கோள் கனியை எட்டி பிடிக்க மனதில் உறுதி வேண்டும். எனினும் பிடிக்க வேண்டியதை விரட்டி பிடிக்க, பிடிக்க கூடாததை விரட்டி அடிக்க அறம் சார்ந்த அறிவும் வேண்டும்.
அடங்காத மனமோ நம்மையே ஆளும். மனக்குதிரைக்கு இட வேண்டும் கடிவாளம். அலைபாய்வது மனதின் உரிமை, அடக்கி ஆள்வது அவையோரின் திறமை. அடக்கி ஆண்டால் போதுமா? அடக்கவரின் அடங்க மறுப்பதும் உறுதியன்றோ? துன்பங்களை தூக்கி எறியும் துணிச்சல், தோல்விகளும் தோற்று போகும் மனதிடம், அசராமல் அடுத்த அடி எடுத்து வைக்கும் மன வலிமை, உடைக்க முடியா நெஞ்சுரத்திற்கு உரங்களாய் இவையெல்லாமும் வேண்டுமன்றோ? ஓ பாரதியின் பராசக்தி, தடுமாறும் வேலை ஊன்றுகோலாய், தடம் மாறும் வேலை தடிகோலாய், தடைகளை தாண்டிட தாண்டுகோலாய், சவால்களை சாதனைகளாக்கும் மந்திரக்கோலாய், தன்னுயிரை தானே கொல்லும் மடமை பூட்டும் திறவுகோலாய், கனவுகளை தூங்க விடா தூண்டுகோலாய், திமிங்கலத்துக்கு தூண்டிலிடும் தூண்டில் கோலாய், வெற்றி சரித்திரம் எழுதும் எழுதுகோலாய், மொத்தத்தில் மனதை நல்லாட்சி செய்யும் உன் செங்கோலாய் மனதில் உறுதி வேண்டும். அற்ப விடயங்கள் முதல் அற்புத விடயங்கள் வரை முற்றுப்புள்ளியிலிருந்து முதற் புள்ளிக்கு பின் தள்ளப்பட்டாலும் மீண்டு மீண்டும் வலை பின்னும் சிலந்தி போல, மீண்டு மீண்டும் வலை பின்னும் சிலந்தி போல பூஜ்ஜியத்தில் தொடங்கி ராஜ்யம் உருவாக்க மனதில் உறுதி கொடு. பூஜ்ஜியத்தில் தொடங்கி ராஜ்யம் உருவாக்க மனதில் உறுதி கொடு. அளந்து அளந்து படி அளக்காமல் அளவுகோல் தொலைத்து அணு அளவும் நொறுங்காத நெஞ்சுறுதி அறுதியின்றி மிகுதியாய் கிலோ கணக்கில் நீ தர வேண்டும் என அனைவருக்குமாய் வேண்டி தமிழ் வாழ்க, மகாகவி பாரதி தமிழ்ச்சங்கம் வெல்க என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி கவிஞர்களுக்கு வாழ்த்து சொல்லி அமர்கிறேன். நன்றி.
மனதை நல்லாட்சி செய்யும், ஆட்சி செய்யும்னு சொல்லாம நல்லாட்சி செய்யும் செங்கோலாய். அருமையான வரிகள் சங்கீதா அவர்களே, நன்றி. அடுத்ததாக திரு மோகன் அவர்கள் வாக்கினிலே இனிமை வேண்டும், என்ன பேசினாலும் இனிமையா பேசுங்கப்பா அப்படின்னு சொல்ல வர்றாரு. வாங்க மோகன் ஐயா அவர்களே.
இணைமொழி பல கூறி என்னை வரவேற்ற மகாலட்சுமி அவர்களுக்கு நன்றி. எத்திசையும் புகழ் மணக்கும் தமிழ்த்தாயின் சீரிழமை தரம் கண்டு அடிபணிந்தேன். இங்கு வருகை தந்து எம்மை பெருமைப்படுத்தும் சிறப்பு விருந்தினருக்கும் அவையோருக்கும் என் தலை தாழ்ந்த வணக்கங்கள். சிறியேன் என்னையும் நாவில் தமிழ்த்தேனை தடவி அரங்கேற்றினாள் தமிழன்னை. தலைப்போ வாக்கினிலே இனிமை வேண்டும்.
வாக்கென்பது மக்களுக்கு மட்டுமே இறைவன் அளித்த வரம், மாக்களுக்கு அல்ல. அதிலும் இனிமை கலந்தால் அது வரம் மட்டுமல்ல, வரப்பிரசாதம். இனிமையோடு கலந்த வாக்கு பொன்மலர் வாசம் பெற்றது போலன்றோ? இனிமையோடு கலந்த வாக்கு பொன்மலர் வாசம் பெற்றது போலன்றோ? மனத்திலேயும் வாக்கிலேயும் இனிமை உண்டாயின் மெய்யும் நேர்வழி செல்லும். லட்சிய பாதையில் எதிர்படும் தடைகளை தகர்த்து எறிந்து. வாக்கினன்னை நாக்கு வாக்கினன்னை நாக்கு வன்சொல் தவிர்த்து இனிய வாக்கு நாக்கூற தவறுவோர் சோகாத்து சோர்வடைவர் சொல்லிழுக்கப்பட்டு. வன்சொல் சுடும் வடு ஆறாது, வன்சொல் சுடும் வடு ஆறாது, இன்சொல்லோ தொடும் உள்ளத்தை. காக்க காக்க நாகாக்க இல்லையெனின் ஆறடி மனிதனை ஆறுங்களனா கீழே தள்ளும். நான் என்ன துடைப்பமா மற்றவர் குறைகளை பெருக்கித் தள்ள. வாக்கினிலே இனிமை கொண்டால் கேட்பவர்க்கு மயிர்பீலியால் வருடிய உணர்வு உண்டாகாதா? உழைத்து களைத்த கணவருக்கு வாக்கினிலே இனிமையுடன் இல்லக்கிழத்தி குழம்பி அளித்தால் தினமுமே காதலர் தினம்தானே. போக்குவரத்து நெரிசலில் வாக்கினிலே இனிமையுடன் கேட்டால் காவலர் சீட்டி அடித்து வழிவிடுவாரே. நீட் தேர்வில் தோல்வியுற்ற பிள்ளையை வாக்கினிலே இனிமை கொண்டு அரவணைத்தால் தோல்வியே வெற்றிக்கு முதல் படி என்று உணர்வார் வருங்கால மருத்துவர். கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் எதற்கு? தண்டங்கள். வாக்கினிலே இனிமை கொண்டு அமர்ந்து பேசினால் போர் மேகங்கள் விலகி கார்மேகங்களாக அமைதி மழை பொழியாதா? உடலில் சர்க்கரை சேர்ப்பதை விட்டு வாக்கினிலே இனிமை கொண்டால் உடலும் உள்ளமும் நலம் பெறும், உற்றமும் சுற்றமும் கூடியிருந்து மகிழும். நாக்குக்கு நரம்பில்லை என்பர், ஆனால் வரம்பு வேண்டும். நாலும் பேசும் நாற்பதும் பேசும் நாக்கு இனிய மொழியே பேசினால் கேட்பவர் காதுகளில் இன்பத்தேன் பாயாதா? மனதில் உறுதியும் நினைவில் நல்லதும் கொண்டு வாக்கினிலே இனிமையும் அமைந்தால் நெருங்கின பொருள் கைப்படாதோ? நிச்சயமாக. என் மொழி அல்ல, பாரதியின் பொன்மொழி. நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தலைப்புக்கு ஏற்றாற் போல் உங்கள் கவிதையும் இனிமையாக இருந்தது ஐயா. சரி, வாக்கினிலே இனிமை வேண்டும், நல்ல சொற்களை பேசணும் அப்படின்னா முதல்ல என்ன வேணும்? நல்ல நினைவு வேணும் அப்படின்னு சொல்ல வராங்க திருமதி அமுதவல்லி அவர்கள். வாங்க அமுதவல்லி.
தமிழ்த்தாய்க்கு முதல் வணக்கம். நற்றமிழ் போற்ற கூடியிருக்கும் அவையோர்க்கு தமிழ் வணக்கம். இன்று தமிழ் அன்னை எனக்களித்த தலைப்பு மகாகவியின் நல்வரிகள், நினைவு நல்லது வேண்டும். நினைவு என்று எதைச் சொல்வீர்? கடந்த காலத்தின் தடங்களா? இக்கணத்தின் மனதின் துடிப்பா? இல்லை நாளைய பொழுதின் கனவா? நினைவென்பது நனவின் முத்திரைகளா அல்லது கனவின் சித்திரங்களா? பாரதி கூறும் நினைவோ கனவுகளை மெய்ப்படுத்தும். பாரதி கூறும் நினைவோ கனவுகளை மெய்ப்படுத்தும். நினைவை சிந்தனையில் நிறுத்தினால் அன்றோ கனவுகள் நனவாகும். நிகழ்வுகள் நலமாக உலகம் உய்ய நினைவு நல்லது வேண்டும். உயிரின் படைப்பில் உடலுக்கு உருவம் உண்டு, மனதிற்கு வடிவம் இல்லை. மனதை நாம் வடிவமைக்க வேண்டும், சுயமாக சிந்தித்து செதுக்க வேண்டும், சிந்தையில் எண்ணங்கள் நிலைக்கச் செய்து. எனவே வாழ்வை நிர்ணயிக்கும் மனதிற்கு வடிவமில்லை. மனமொன்று இல்லையெனில் மனிதன் என்று சொல்வோமா? குணமது திரிந்து விட்டால் மனிதம் மறைந்து போகாதோ? உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்பதே வாழ்க்கை என்றானால் தமிழில் திளைத்து மனமுருக சங்கமம் இங்கே நடந்திடுமா? மிருகங்களுக்கும் மனமுண்டு, அவற்றுக்கென ஓர் குணமுண்டு. மனிதனின் குணமென எதைச் சொல்வீர்? தங்கக்கோட்டையில் வாழ்ந்தாலும் கள்ளமும் கயமையும் நிறைந்திருந்தால் உதடுகள் மட்டும் புகழ்பாடும், உள்ளம் அதையே நகையாடும். மனித மனிதம் தழைக்க உலகம் சிறக்க மன மனதில் நல்லது நினைவு நல்லது வேண்டும். மனிதம் தழைக்க உலகம் சிறக்க நினைவு நல்லது வேண்டும். அல்லவை சொல்ல தேவையில்லை, தரணி அறிய தானாய் வலம் வரும். நல்லவை சொல்வது அரிதென்றாலும் காரிருள் சூழ்ந்தாலும் ஒற்றை நட்சத்திரமாய் வழிகாட்டும். இருள் படர்கிறது என இருளோடு உறைவீரோ? மின்னும் நட்சத்திரத்தின் ஒளித்துகளாய் மின்னுவீரோ? ஒளித்துகளாய் ஒளிர்ந்தாலன்றோ கதிராக இருள் விளக்க வழி தோன்றும். வாழ்வும் மிளரும் உலகும் ஒளிரும் நினைவு நல்லது வேண்டும். உடலின் திண்மை ஊன் வளர்க்கும், மனதின் திண்மை உயிர் வளர்க்கும். நன்மை பயக்கும் செயலால் தான் திண்மை என்பதே மேன்மையுறும். செயல்கள் நலமாய் அமைந்திட நினைவும் நலமாய் வேண்டும். உணர்ந்தே வரம் வேண்டினான் மகாகவி அன்றே நினைவு நல்லது வேண்டுமென. எண்ணியதை ஈடேற்றும் நினைவென்பது காலத்தின் முகவரி, மனதின் முகம், உயிரின் நாதம், உடலின் மறைப்பொருள், வாழ்வின் நிலை. இன்று கனவின் பின்பம், நாளை அதுவே நனவின் உருவம். எனவே நாளை நாமும் நலம் பெற, உலகில் யாவும் நலம் பெற நினைவு நல்லது வேண்டும்.
வாழ்வது ஒரு முறைதான். அதில் பாரதி சொன்ன வேடிக்கை மனிதராய் வீழ்ந்திட வேண்டாம். வழிகாட்டும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்திட வேண்டும். வழிகாட்டும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்திட வேண்டும். அதற்கு நமக்கும் வரம் வேண்டும், நினைவு நல்லது வேண்டும். மகாகவியின் ப வரிகளை பகிர நல் வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விரைவுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனதில் உறுதி வந்தாகிவிட்டது, வாக்கினிலே இனிமையும் வந்தாகிவிட்டது, நினைவும் நல்லது வந்தாகிவிட்டது. வேற என்ன வேணும்? நெருங்கின பொருள் எல்லாம் கிடைச்சிடணும் இல்லையா? நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். திரு கணேசன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். தமிழார்வலர் அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். முதலில் காப்பு. எண்ணெண் கலைகள் அருள் என் தாய் சரஸ்வதி போற்றி, விண்ணாய் மண்ணாய் பலவாய் விரி இயற்கை போற்றி, புண்ணியமே நிறையம் புனித பாரதம் போற்றி, வண்ணத்தமிழே உன்னால் வாழ்கிறேன் போற்றி போற்றி. யாருக்கு கிட்டும் இனி இத்தமிழ் மேடை, யாருக்கு கிட்டும் இனி இத்தமிழ் மேடை, எனக்கு வாய்த்தது என்னே தமிழின் கொடை, எனக்கு வாய்த்தது என்னே தமிழின் கொடை. பாருக்குள்ளே நமது பாரதமே சிறந்தது, பாரதி வியந்தது இன்னுமாம் ஒன்று. நேரென வேறொன்று இல்லாத தமிழ் நமது, நேரென வேறொன்று இல்லாத தமிழ் நமது. நினைக்கும் போதே தேனும் உள்ளே ஊறுது, நினைக்கும் போதே தேனும் உள்ளே ஊறுது. போரில் அன்று அறம் சொன்னான் பார்த்தசாரதி, புவியில் பல எல்லாருக்கும் வேண்டினான் நம் பாரதி. ஒன்றல்ல இரண்டல்ல வேண்டியவை பலவாம், ஒவ்வொன்றாம் நற்கருத்து உள்ள நல் முத்தாம். மனதில் உறுதி வேண்டும் அதுவும் ஒன்றாம், மண் பயனுற வேண்டும் என்பதும் உண்டாம். சின்ன கவிஞனாம் என் கையிலும் ஒன்று, செப்ப வேண்டும் அதை கவிதையில் இன்று. நினைக்கும் போதே எனக்கு புல்லரிக்கிறது, நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும் அது. நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். நேரம் எனக்கு இதற்கு மூன்றே நிமிடம். விரும்பும் பொருளெல்லாம் நெருங்கினவாம், விண்ணை முட்டும் மனிதன் தேவைகளாம். வருந்தாமல் நோகாமல் எல்லாம் இன்று வேண்டும், வாரிசுகள் வழி வழியாய் வசதியாக வாழணும். விரைந்து சொல்வேன் இன்று விரும்பும் சில பொருளாம், வேறெந்த உயிர்க்கும் இத்தனை வேண்டாவாம். கழுத்து கொள்ளாத தங்கம் காரிகை விருப்பம், களவு போகா நிலையில் கழுத்து இன்னும் வேண்டும். கொழுப்பது உடலில் குறைக்க வேண்டுவார், தெரு கோடிதான் என்றாலும் பயிற்சி கூடம் வண்டி ஏறுவார். பழுத்து கனிகள் எங்கும் குலுங்க வேண்டுவார், பாரபட்சமின்றி வெட்டி மனைகள் வரைவார். எழுத்து எண் இருகண் எல்லாருக்கும் வேண்டுவார், ஏழைக்கு அக்கண்கள் எட்டாத தூரம் வைப்பார்.
இரவில் என் கனவில் நம் பாரதியும் வந்தான். இன்றைய நெருங்கிய பொருள் இதுவா நீர் வேண்டியவை இது நான். கருகரு மீசைக்காரன் கண்கள் சிவந்தன உடனே கடவுளிடம் நான் கேட்டது எல்லாருக்கும் பொதுவே. திருநாடாம் பாரதம் நம் இன்னொரு தாயாம், திருநாடாம் பாரதம் நம் இன்னொரு தாயாம், திரண்டோம் நெருங்கிய விடுதலையும் பெற்றோம். அரண்மனை வாய் வாழ்வை அனைவருக்கும் வேண்டவில்லை, அரை வயிறு உணவாவது அன்றாடம் தேவை. குருவியும் குடும்பத்துடன் கூட்டில் வாழ்கிறது, குழந்தையுடன் மனிதன் வீதியிலா உறங்குவது. பருத்தி ஆடைகள் சில உடல் மறைக்க போதும், பட்டாடை எல்லாருக்கும் வேண்டவில்லை நானும். பிரித்தாயும் கல்வியோ மிக மிக முக்கியம், பெரிய வீட்டுக்கு மட்டுமா இது சாத்தியம்? உரிமை இது ஊரார் எல்லோருக்கும் வேண்டும், உயரும் நம் தேசம் காண உயிரும் வேண்டும். வருத்தும் நோய் வந்து வாட்டுமன் நேரம், வறுமை குறுக்கிடாது தேவை நல் மருத்துவம். அருந்தும் நீர் சுற்றுச்சூழல் சிறந்ததாக வேண்டும், அத்தனை பேருக்கும் வேலை அரசின் கடமையாகும். பருந்தாய் பறந்து திரிய ஆசை எனக்கும், பாகுபாடில்லா பயணம் பாமரனுக்கும் வேணும். புரிந்ததா நான் வேண்டிய நெருங்கிய பொருள் கேட்டான், புரிந்ததா நான் வேண்டிய நெருங்கிய பொருள் கேட்டான். பொழுது புலர்ந்தது என்னுள்ளும் புரிந்தது. நெருங்கிய பொருள் எனக்கு இன்னும் சிறிது நேரம், நெருங்கிய பொருள் எனக்கு இன்னும் சிறிது நேரம். நிற்கிறார் நம் நிற்கிறார் தம் கவிதையோடு இவர்களும் பாவம். எனவே இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
யாருக்கு கிடைக்கும் இந்த மேடை? எனக்கு கிடைத்தது தமிழின் கொடை. உங்களுக்கு மட்டும் இல்லையா, இன்னைக்கு நிறைய பேருக்கு மேடை கிடைத்தது உண்மையாகவே தமிழின் கொடை தான். நன்றி, நன்றி. அருமையான கவிதை புனைந்ததற்கு. நெருங்கின பொருள் கைக்கு கிடைத்தாகிவிட்டது. அடுத்தது ஏதாவது ஒன்று நம்ம தப்பாக பண்ணிட்டோன்னா உனக்கு கண் இல்லையா அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? கண் திறந்திட வேண்டும் அப்படின்னு சொல்ல வராங்க திருமதி மலர்விழி அவர்கள். வாங்க மலர்விழி.
தமிழன்னை தாழ்பணிந்து எம் பாரதியை நெஞ்சில் நிறுத்தி அவையோருக்கு சிரம் தாழ்த்தி கவி கருத்துக்களை விதைகளாக்கி கவிதையில் விதைக்க உள்ளேன். விளைவது முள்ளோ மலரோ? மலர் என்றால் இந்த மலருக்கு மகிழ்ச்சி. கண் திறந்திட வேண்டும் தமிழா. பிறமொழி பேச தமிழ் மொழி கலவாது, தமிழ் மொழி பேச பிறமொழி கலவை ஏனோ? பேசும் வரியில் இன்று தமிழ் பாதி பிறமொழி மீதி. நாளை தமிழ்கால் பிறமொழி முக்கால். அடுத்து கண் திறந்திட வேண்டும் தமிழா, தமிழை காத்திட வேண்டும், தமிழை நாம் வளர்த்திடவும் வேண்டும்.
பெண்ணே, பேசினால் வாயாடி, பேசாவிட்டால் ஊமை, சிரித்தால் பேதை, சிரிக்காவிட்டால் முசுடு. நித்தம் உன்னை விமர்சிப்போர் ஆயிரம். நினைவில் கொள், வேடிக்கை பார்ப்பவருக்கும் விமர்சனம் செய்வோருக்கும் சரித்திரத்தில் ஒரு வரி கூட கிடையாது. சரித்திரம் படிக்க அல்ல, சரித்திரம் படைக்க பிறந்தவள், தடைகளை உடைக்க பிறந்தவள் நீ. கண் திறந்திட வேண்டும் பெண்ணே, சாதனைகள் படைத்திட வேண்டும், பெண் கல்வி கற்றிடவும் வேண்டும். மனிதனே, சாலையோரம் விபத்து, பாய்ந்தோடும் குருதி, குருதியை சுடச் சுட படமெடுக்கும் ஒரு கூட்டம், வேடிக்கை பார்க்கும் ஒரு கூட்டம். உதவும் கரங்களெங்கே, உருகும் உள்ளங்களெங்கே? நினைவில் நிறுத்து, நாளை நமக்கும் நிகழலாம் விபத்து. கண் திறந்திட வேண்டும் மனிதா, பிறர் துயர் துடைத்திட வேண்டும், பிறர் வாழ உதவிடவும் வேண்டும். குழந்தைகளே, உண்ணும் வரமின்றி பசியை பரிசாக்கி மண்ணுக்கு உரமாகி மாண்டவர்கள் பல கோடி. பசியின்றியும் பசிக்கு உணவின்றியும் அழும் பிள்ளைகள் பாரினிற் பலருண்டு. கண் திறந்திட வேண்டும் குழந்தைகளே, உணவினை பகிர்ந்திட வேண்டும், விவசாயம் போற்றிடவும் வேண்டும். சமூகமே, ஐந்து பெரிதா ஆறு பெரிதா? ஐந்து என்பேன் நான். மதம் பிடித்து புளிரும் ஐந்தறிவு களிரினும் கொடியது மதம் பிடித்து புளிரும் ஆறறிவு மானுடம். மதிகட்டு மதம் கொண்டு காணிக்கை கேட்பது முடி என்றால் சரி, தலை என்றால் கண் திறந்திட வேண்டும் சமூகமே. மதம் மறந்திட வேண்டும், மனிதம் போற்றிட வேண்டும். கண் திறந்திட வேண்டும், நாம் அகக்கண் திறந்திட வேண்டும். குற்றம் களைந்திட, ஊழல் அகற்றிட, ஒற்றுமை ஓங்கிட, வேற்றுமை ஒழித்திட, ஒழுக்கம் மேம்பட, பண்புடன் வளர்ந்திட, உயிர்ப்புடன் வாழ்ந்திட கண் திறந்திட வேண்டும். முடியாதா? மதிகொண்டு முயற்சிப்போம். விதியென்று இங்கு ஏதுமே இல்லை, கொண்டு போகவும் ஏதுமில்லை. கொடுத்து போனால் நமக்கு ஈடில்லை, கொடுத்து போனால் நமக்கு ஈடில்லை. கண் திறந்திடுவோம், நாம் அகக்கண் திறந்திடுவோம். நம்மில் மாற்றம் கண்டு பாரதியே மீண்டும் கண் திறந்திட வேண்டும். மகாகவி பாரதியே மீண்டும் கண் திறந்திட வேண்டும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
நன்றி மலர். பாரதி உங்கள் வரிகளின் மூலமாக மீண்டும் கண் திறந்து விட்டார். நன்றி. கண் திறந்து விட்டோம். அடுத்ததாக இதெல்லாம் நடந்தது அப்படின்னா இந்த மண் பயனுறும் அல்லவா?
மானுடம் தழைக்கும் அல்லவா? கூற வருகிறார்கள் ராஜேஸ்வரி அவர்கள். மண் பயனுற வேண்டும்.
என ஈன்ற எந்தையும் தாய்க்கும், மொழி தந்த தமிழ் தாய்க்கும், நமை காக்கும் பூமி தாய்க்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்ந்த முதல் வணக்கங்கள். கலைத்தாயின் ஓர் வடிவமாம் கவிதை நித்திலத்தை ஆர்வமுடன் கேட்க இங்கு குழுமியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மண் பயனுற வேண்டும். விடுமுறைக்கு ரயிலேறி ஊரு வரும் செல்ல பேராண்டி, நீ வரும் வழியில் பார்த்த காட்சி சொல்லு பேராண்டி. விடுமுறைக்கு ரயிலேறி ஊரு வரும் செல்ல பேராண்டி, நீ வரும் வழியில் பார்த்த காட்சி சொல்லு பேராண்டி. அடுக்கடுக்கா பெட்டி போல வீடு பாத்தியா, அதை தாங்கி நிற்கும் அழகு பெத்த நிலத்தை பாத்தியா, தலைக்கு மேலே உசந்து போகும் புகை கூண்டு பாத்தியா, அதிலிருந்த அமிலக்கழிவின் வாசம் பிடிச்சியா, அக்கழிவு நீரில கருகி போன தாயை பாத்தியா, பூமி தாயை பாத்தியா. கொஞ்ச நேரம் பொறுத்திடு கண்ணு, நம்ம ஊரு வந்திடும் பக்கமா, கண் குளிர பார்க்கலாம் பச்சை பயிரெல்லாம் மொத்தமா. பாத்தி கட்டி உழவு செஞ்சு பக்குவமா மண்ணனானும் பார்த்ததால பாட்டி வீடு நீயும் வந்து சப்பு கொட்டி சாப்பிடலாம் பலவிதமான சோற. உருளை கருணை அவரையெல்லாம் உனக்கு பிடிச்ச காய், மண்ணில் உருவாக்க நானிடுவேன் இயற்கை உரம் சாமி. செயற்கை உரம் நெகிழியெல்லாம் மண்ணுக்காகும் நோயி, இதை புரிஞ்சு நீயும் வளர்ந்திடணும் தாயின் மனசு கோணாம நீ, பூமி தாயின் மனசு கோணாம நீ. படிச்ச புள்ள உனக்கு தெரியும் மண்ணின் வளம் காக்க, பார்த்து நீயும் நடந்துக்க நம் மனித நலம் செழிக்க. ஏர்பூட்டி மண்ணை காக்கும் எங்க செல்ல தாத்தா, ஏலூரு தாண்டி வரேன் ஓ முகத்தை பார்க்க. எப்போதும் நினைவிருக்கும் நீ சொன்ன செய்தி, நம் மண்ணை பத்தி நீ சொன்ன செய்தி. பயிரும் மண்ணும் பயனுற இயற்கை வேளாண் வேணும், இளைப்பாற மரங்கள் வேணும், நஞ்சற்ற உணவு வேணும், நம்மாழ்வார் சொல்வேணும். என்னைக்குமே வேண்டாம் அமிலக்கழிவும் நெகிழிக்கழிவும். நீ சொன்ன வார்த்தைகள் தாத்தா நெக்குருட்டி வச்சிருக்கேன் நெஞ்சுக்குள்ள. இன்னும் கொஞ்சம் என் கருத்து சொல்லிடுறேன், உன் இரு காது கொடுத்து கேட்டுக்கோ. உணவு கல்வி மனித உயிர்கள் அனைத்துக்கும் கிடைத்திடணும், நல் உழைப்பினிலே பிரிவினைகள் அகன்றிடணும். உணவு கல்வி மனித உயிர்கள் அனைத்துக்கும் கிடைத்திடணும், நல் உழைப்பினிலே பிரிவினைகள் அகன்றிடணும். காற்றும் நீரும் களங்கமற்று காசின்றி கிடைத்திடணும், காடு கடல் வான்வாழ் உயிர்கள் களிப்போடு வாழ்ந்திடணும். கண்ணுக்கு புலனாக உயிர் கொள்ளும் நுண்ணுயிர்கள் கல்லறையில் உறங்கிடணும், அணு ஆயுத பீரங்கி அன்பின் முன் புதஞ்சிடணும்.
தொழில்நுட்ப வளர்ச்சியிலே மக்கள் தொல்லையெல்லாம் ஒளிஞ்சிடணும். அறநெறி பாதையிலே அவனியெல்லாம் செழித்திடணும். உன் ஆசை பேராண்டி நான் இதிலே அமைதியாய் வாழ்ந்திடணும். உன் ஆசை பேராண்டி நான் இதிலே அமைதியாய் வாழ்ந்திடணும். கலங்காம நீ இரு தாத்தா, மண் பயனுற வாழ்ந்திடுவேன், நம் சந்ததியை காத்திடுவேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
என் கூட பிறந்த மரங்களை நான் பத்திரமாக பார்த்துக்கொள்வேன், நீ கவலைப்படாத அப்பாத்தா. ரொம்ப நல்லா இருந்தது ராஜேஸ்வரி, அருமையாக அருமையாக இருந்தது.